அன்பர்களே, இந்த சனிக்கிழமை கல்யாணபுரம் ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலுக்கு செல்வோமா? இந்த திருக்கோவில் திருவையாறிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் வழியில் சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கல்யாணபுரத்திலே இருக்கிறது. ராஜராஜ சோழன் மேலை சாளுக்கியர் தலைநகராக்கிய கல்யாணபுரத்தை வெற்றி கொண்டதன் நினைவாக ஏற்படுத்திய ஊர்தான் இந்த கல்யாணபுரம். இரண்டாம் சரபோஜி மன்னர் தஞ்சையை ஆண்டபோது இந்த ஊரை வரியில்லாத ஊராக அறிவித்தார். கல்யாண கல்யாண பத்தனம், மங்களபுரம் என்னும் பெயர்களையும் இந்த ஊர் கொண்டுள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றாலும் சிறப்புடைய தலம். முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வரையிலும் இந்த ஊர் மக்கள் கண்டியூர் ஹரசாப விமோசன பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். தங்கள் ஊரிலும் பெருமாள் கோவில் அமைக்க வேண்டும் என பிரார்த்தித்தார்கள். வைணவர்கள் தோன்றிய பெருமாள் திருப்பதி சென்று வேங்கடவனை தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே உனக்கு கோவிலின் விக்கிரக மூர்த்தங்களை கொடுப்பார்கள் என்றார். உடனே மேலும் நால்வரோடு வைணவர் திருப்பதிக்கு சென்று நாற்பத்தெட்டு நாட்கள் தங்கி பெருமாளை வழிபட்டார்கள். நாற்பத்தெட்டாம் நாள் பட்டாச்சாரியர் ஒருவர் இவர்களை அழைத்து ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளின் உற்சவ விக்கிரகத்தை தந்து உங்கள் ஊரில் கோவில் கட்டி வழிபடுக என்றார். ஊர் திரும்பியவர்கள் உடனே கோவில் கட்டி சீனிவாச பெருமாளுக்கும் அலர்மேல் மங்கை தாயாருக்கும் கல் விக்கிரகம் செய்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். அந்த ஐந்து வைணவ பக்தர்களின் வழித்தோன்றல்களே கோவில் கைங்கரியமும் நிர்வாகமும் இன்று வரை செய்கிறார்கள். இந்த கோவில் புதுப்பிக்க பெற்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றது. கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம், உள்ளே சென்றால் பலிபீடம், கொடிமரம், கருடாழ்வார் சன்னதிகள் உள்ளன. மகாமண்டப தூண்களில் ஓவியங்கள் உள்ளன. அர்த்த மண்டபத்தின் நுழைவாயிலில் மகாலட்சுமி மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத சீனிவாச பெருமாள், சீதா லக்ஷ்மணர், ராமர் ஆகிய சுதை சிற்பங்கள் உள்ளன. அர்த்த மண்டப இடப்புறத்தில் கிழக்கு நோக்கி ஆண்டாள் சன்னதி உள்ளது. விஸ்வக்சேனர் மற்றும் உற்சவ மூர்த்திகள் இங்கே சேவை சாதிக்கிறார்கள். கருவறையில் மூலவராக ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். முன்னால் உற்சவர்களும் உள்ளனர். இங்கு பக்தர்கள் வைக்கும் வேண்டுகோள் நூற்றி எட்டு நாட்டில் நாட்களில் நிறைவேறிடும். திருமணம் பேறு கிட்டிட காலை எட்டு மணிக்கு ஒன்பது தீபம் ஏற்றி பெருமாளுக்கும் தாயாருக்கும் நறுமண மலர்களை சாற்றி அர்ச்சித்து வழிபட்டால் திருமணத் தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறும். வேண்டுதல் நிறைவேறியதும் பெருமாளுக்கு கருட சேவை செய்து பிரார்த்தனை செய்கிறார்கள். கருடனின் உபயநாச்சியார்களுடன் பெருமாள் எழுந்தருளுவது இங்கு தனிச்சிறப்பு. திருச்சுற்றில் உள்ள ஆஞ்சநேயருக்கு அமாவாசை மற்றும் மூல நட்சத்திர நாட்களிலே சிறப்பு திருமஞ்சனம் நடைபெறும். சித்திரை நாளில் சக்கரத்தாழ்வார்க்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும். வடகலை வைகானச முறைப்படி தினமும் ரெண்டு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. தை மாதம் திருவோண நாளிலே திருக்கல்யாண விழா நடைபெறுகிறது. தமிழ் வருடப்பிறப்பு, வைகுண்ட ஏகாதசி போன்ற விழாக்களும் இங்கு நடைபெறுகின்றன. வாழ்வு வசந்தமாகிட கல்யாணபுரம் ஸ்ரீனிவாச பெருமாளை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ சீனிவாசாய நமஹா.